வணக்கம், நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். பெரியார் என்றதும் உங்கள் நினைவுக்கு வருவது என்ன என்று என்னிடம் கேட்டால் நான் நிறைய காரணங்களை சொல்வேன். பெரியார் என்றதும் நினைவுக்கு வருவது கலகம் செய்வது. பெரியார் என்றதும் நினைவுக்கு வருவது கிளர்ச்சி புரிவது. பெரியார் என்றதும் நினைவுக்கு வருவது பல லட்சக்கணக்கான வருடங்களாக போற்றி பாதுகாத்து வைத்திருக்கும் புனிதத்தின் மீது ஏறி உட்கார்ந்து சமணமிட்டு உட்கார்ந்து அதிகாரம் செய்வது. பெரியார் என்றதும் நினைவுக்கு வருவது எவ்விதமான எதேச்சதிகாரமும் செய்யாமல் அறிவின் துணை கொண்டு பலவற்றை அலைகழிப்பது. பெரியார் என்றதும் என் நினைவுக்கு எட்டுவது என்னவென்றால், எதிராளிகளை கேள்வி கேட்கவிட்டு அந்த எதிராளிகளின் கேள்விகளுக்கு சமர் புரிந்து கொண்டே வினாக்களை தொடுப்பது, விடைகளை அள்ளி தெளிப்பது. விடைகளும் வினாக்களையும் ஒரு சேர தெரிவிக்கும் ஒரு மனிதனை உலகில் கண்டுபிடிப்பது மிக அரிதான ஒன்றாகும். நாம் ஒரு கேள்வி கேட்டால் எதிராளி 1,00,000 கேள்வி கேட்பார்கள். அது ஒரு பழக்கம், அது ஒரு தர்க்கம், அது ஒரு விதாண்டவாதம், அது ஒரு நடைமுறை, அது ஒரு லாஜிக். ஆனால் ஒரு கேள்வியை உள்வாங்கிக் கொண்டு அந்த கேள்வியை புரிந்து கொண்டு அந்த கேள்விக்கு ஏற்றாற் போல விடைகளை தயாரித்துக் கொண்டு சற்றென்று அதற்கு மதிப்பளிப்பதாக ஒரு விடையை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு துணியில் ஒரு கேள்வியை எழுப்புவது அறிவுஜீவிகளின் வேலை. அந்த வேலையை சரியாக பின்பற்றி வந்திருக்கிறார். எல்லா வேதங்களும் புனிதம் என்று சொன்னார்கள். ஆனால் புனிதத்தை போட்டு கொளுத்தியது பெரியார் தான். எல்லா இதிகாசங்களும் புனிதமானவை என்று சொன்னார்கள். ஆனால் எல்லா இதிகாசங்களையும் மக்கள் முன்பே கொட்டி வைத்து அவற்றுக்கு தீ வைத்து கொளுத்தியது யார் என்றால் பெரியார் தான். பெரியார் என்றால் மிச்சப்படுத்த முடியாத கலகம், மிச்சப்படுத்த முடியாத அறிவு.